எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ் இலக்கண வகுப்பில் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நால்வகை சொற்கள். நால்வகை சொற்கள் அப்படின்றது பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல் மற்றும் உரிச்சொல். இந்த நான்கு வகையான சொற்களை பயன்படுத்தித்தான் இலக்கணத்தில் ஒரு சென்டென்ஸை நாம் நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும், ஒரு சென்டென்ஸை புரியும்படி எழுத முடியும், ஒரு சென்டென்ஸை புரிய வைக்க முடியும். அப்போ இந்த நாலு வகை சொற்கள் பாருங்கள், பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இந்த நான்கும் சேர்ந்து நான்கு வகையான சொற்களை பயன்படுத்தி அழகாக ஒரு சென்டென்ஸை நம்மளால் ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி இந்த பெயர்ச்சொல்னா என்ன, பெயர்ச்சொல்லுக்கு ஒரு எக்ஸாம்பிள், வினைச்சொல்னா என்ன, அப்போ இந்த வினைச்சொல்லுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இதெல்லாம் பார்த்தா தான் உங்களை பெயர்ச்சொல்லில் இருந்து உரிச்சொல் வரைக்கும் ஒன் பை ஒன்னாக ஈஸியாக புரியும். புரியுதுங்களா? சரி, ஆரம்பிச்சிடலாம். இப்போது பெயர்ச்சொல் என்றால் ஒரு பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல், சிம்பிள். வினைச்சொல் ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொல் வினைச்சொல், சிம்பிள். இடைச்சொல் பெயர்ச்சொல்லுக்கும் வினைச்சொல்லுக்கும் சாரி பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். உரிச்சொல், உரிச்சொல் என்பது மிகைப்படுத்தி கூறக்கூடியது உரிச்சொல். உதாரணத்திற்கு பெரும், முன்னாடி மா போடுங்க, மாபெரும். அடுத்தபடியா மன்னன், முன்னாடி மா போடுங்க, மாமன்னன். நகரம் போடுங்க, முன்னாடி மா போடுங்க, மாநகரம். அப்போ முன்னாடி மா அப்படின்ற ஒரே ஒரு எழுத்து எதை குறிக்குது? மிகுதி என்பதை குறிக்கிறது. மா மட்டுமல்ல, மா, சாலை, உரு, தவ, நனி, கூர், இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருப்போம் ஏற்கனவே. ஓகேங்களா? சரி, இப்போ ஏற்கனவே நான் நாலு வகை சொற்கள் பற்றி ப்ரீவியஸ் வீடியோ வகுப்பில் நான் கொடுத்துருந்தேன். இருந்தாலும் இது மற்ற புத்தகத்தில் இல்லை சில இன்ஃபர்மேஷன்ஸ், இதை நான் பார்ட் டூ வீடியோவை நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போது இந்த புத்தகத்தில் ஃபஸ்ட்டு பேஜில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டும் டீச்சரும் பேசிக்கிற மாதிரியான ஒரு கான்வர்சேஷன் போகும். அந்த கான்வர்சேஷன்லேயே சில ஆன்சர்ஸ் ஆல்சோ உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும், அதையும் பார்த்துலாம். இப்போது அம்மா, அப்பா, மாநகர், மதுரை, இது எல்லாம் என்னங்க? பெயர் சொல்லை குறிக்கிறது. பெயர் சொல், பெயரை குறிக்கக்கூடிய சொல் பெயர் சொல் அப்படின்னு முன்னாடியே பார்த்தோமா? இப்போ பாருங்கள், அம்மாவுக்கு ஒரு பேர் இருக்கும், அப்பா அப்படின்றது ஒரு பேர் தானே, அவருக்கு ஒரு பேர். அப்போ இதெல்லாம் பெயர் சொல். இவங்களுக்கு உயிர் இருக்குது. இது பாருங்கள், மாநகர், மதுரை, இவங்க இதுங்களுக்கு இந்த இடத்துக்கு உயிர் கிடையாது. ஆனால் இந்த உலகத்தில் உயிர் இருந்தாலும் சரி, உயிர் இல்லைனாலும் சரி, எல்லா விஷயத்துக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் என்ன இருக்குது? பெயர் ஒன்று இருக்கும். நீ எழுதுகிற பேனா, பேனா அதுக்கு ஒரு பேர் இருக்கா? அது ஒரு பெயர் சொல். நீ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இங்கேருந்து ஒரு தருமபுரி போகிறீங்க, மதுரை போகிறீங்க, அது ஒரு பெயர் சொல். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, சாப்பாட்டுக்கு பேர் என்ன? என்ன சொல்கிறோம்? கம்பஞ்சோறு, புளிச்சோறு சொல்கிறோமா? அது ஒரு பெயர் சொல் தான். அப்போது இப்போ அம்மா, அப்பா, மாநகர், மதுரை, இது எல்லாமே பெயர் சொல்லுதாங்க.
இப்போ அம்மா அப்படின்றதும் பெயர் சொல்லுதான். ஒருவேளை அம்மாவுக்கு ஒரு பேர் இருக்குது, லக்ஷ்மி அப்படின்னு பேர் இருக்குது. அப்போ அதுவும் பெயர் சொல்லுதான். அப்பா அப்பாவும் பெயர் சொல்லுதான். அப்பாவுக்கு தனியாக ஒரு பேர் இருக்கும், கிருஷ்ணா அப்படி ஒரு பேர், கண்ணா அப்படி பேர் இருக்குது. அப்போ அப்படி இருந்தால் அதுவும் பெயர் சொல்லுதான். ஆக மொத்தம் ஒரு பெயரை கொண்டு குறிக்க குறிப்பிடப்படக்கூடிய சொல் பெயர் சொல். புரியுதுங்களா? இவை பெயரை குறித்து வந்தால் பெயர் சொல் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக இந்த கான்வர்சேஷனில் வந்தான்னு போட்டிருக்கு. வந்தான் என்பது என்ன சொல்? வினைச்சொல். வினை அப்படின்னா ஒரு செயலை அல்லது இயக்கத்தை குறிக்கக்கூடியது. எனவே ஒரு செயலையோ அல்லது ஒரு இயக்கத்தையோ குறித்தால் அதற்கு பெயர் வினைச்சொல். வினை என்றால் ஒரு செயல் என்று பொருள். இந்த வினைச்சொல் எப்போ வரும் அப்படின்னா ஒரு பெயர் சொல்லை அடுத்து வினைச்சொல் வரும். உதாரணத்திற்கு கண்ணன் வந்தான். வெறும் கண்ணன் மட்டும் போட்டால் அது ஒரு ஃபார்ம் சென்டென்ஸ் மேக் பண்ண முடியாது. நம்ம என்ன அட்டன்ஸ் எழுதுகிறோம்? வெறும் கண்ணன் மட்டும் போடுறதுக்கு நம்ம சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறோம். அப்போ கண்ணன் கண்ணன் அப்படின்ற ஒரு கேரக்டர் என்ன செயலை செய்தது? வந்தானா, போனானா, சாப்பிட்டானா, தூங்கினானா? வந்தான். அப்போது கண்ணன் என்பது ஒரு பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்லை அடுத்து வந்தது என்ன வந்திருக்கு? வினைச்சொல் வந்துள்ளது. அப்போ வெறும் வந்தான் மட்டும் போட்டால் சென்டென்ஸ் ஃபார்ம் ஃபுல் ஃபார்ம் வருமா? வராது. ஒரு பெயர்ச்சொல், அதனை அடுத்து ஒரு வினைச்சொல், ரெண்டு சேர்த்து படிங்க, ஒரு சென்டென்ஸ் பாருங்கள், சிம்பிள் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணிடலாம். கண்ணன் வந்தான், சிம்பிள். கண்ணன் வந்தான். அப்போ நமக்கு புரிஞ்சிருச்சு, கண்ணன் வந்தான். அப்போது வெறும் பெயர்ச்சொல் தனித்து வந்தால் பொருள் தருமா? தராது. வெறும் வினைச்சொல் தனித்து நின்ற ஒரு பொருளை தருமா? தராது. ஆனால் ஒரு பெயர்ச்சொல்லும் வினைச்சொல்லும் சேர்ந்தால் சிம்பிள் சென்டென்ஸ் ஆகி நமக்கு ஒரு பொருளை குறிக்கும், ஒரு சென்டென்ஸை குறிக்கும். புரியுதா? புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, தம்பியும் அப்படின்னு போட்டிருக்கு. தம்பி கூட்டல் உம், தம்பி கூட்டல் உம் பிரிச்சோம்னா சேர்த்து படிக்கும் பொழுது தம்பியும் அப்படின்னு படிப்போம். அதனால உம், உம்னா என்னங்க? உம் அப்படின்னா ஒரு இணைப்பு சொல். யார் கூட எது கூட இணையுது அப்படின்னா தம்பியும் அண்ணனும் கோவிலுக்கு சென்றார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அம்மாவும் அப்பாவும் விழாவிற்கு சென்றார்கள், ஊருக்கு சென்றார்கள். அப்போது தம்பியும் அண்ணனும் உம்ன்ற வார்த்தை தான் ஒரு கேரக்டரை இன்னொரு கேரக்டர் கேரக்டர் கூட இணைக்குது. புரியுதுங்களா? ஒரு கேரக்டர் கூட இன்னொரு கேரக்டரை இணைக்க பயன்படுத்தக்கூடிய சொல் தான் இணைப்புச் சொல். அப்போ இந்த இணைப்புச் சொல்லை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்? இடைச்சொல்னு சொல்கிறோம். இங்கிலீஷில் இதை நம்ம படிச்சிருப்போம். இப்போது அண்ணனும் அம்மாவும் கோவிலுக்கு சென்றார்கள். அப்போ இங்கிலீஷில் என்ன இப்போ எழுதுவோம்? Brother went to temple with mother அப்படின்னு எழுதுவோமா? Brother went to temple with mother. அப்போ வித்துன்ற வார்த்தை பாருங்கள், இங்கிலீஷில் உடன் என்கின்ற ஒரு பொருளை குறிக்கும். வித் என்றால் உடன். யாருடன்? அண்ணன் அம்மாவுடன். இந்த உடன் அப்படின்ற வார்த்தை இங்கிலீஷில் எப்படி வருமோ அதே மாதிரி உம் என்ற ஒரு எழுத்தானது என்ன சொல்கிறது, இலக்கணத்தில் வரும்.
அப்போ உம் என்றால் வித் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்போ இந்த உம் என்பது ஒரு இடைச்சொல். புரியுதுங்களா? ஓகே. இது எது? இந்த இடைச்சொல்லானது தனித்து வந்தால் பொருள் தருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருள் தராது. இது தனித்து நின்றால் பொருள் தராது. அப்போது பெயர் சொற்கள் வினை சொற்களை சார்ந்தே இந்த இணைப்புச் சொற்களானது வரும். பாருங்க, ஒரு பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து தான் என்னங்க வரும்? இந்த உம் அப்படின்ற இடைச்சொல் வரும். தனியாக வருமா? வராது. நான் முன்னாடியே சொல்லியிருப்போம் பாருங்க, இடைச்சொல்லானது பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து தான் வரும். இடைச்சொல் தனித்து இயங்காது. புரியுதுங்களா? இதுதான் விஷயம். அடுத்தபடியாக இன்னொரு கான்வர்சேஷன், ராமனை பார்த்தேன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போது ராமனை இது பிரித்து பாருங்கள், ராமன் தனியாக வரும், ஐ அப்படின்ற ஒரு வேற்றுமை உருபு தனியாக வரும். அப்போது ராமன் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறத விட ராமனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஐ வேற்றுமை உருபானது இடைச்சொல்லாக வந்து நிற்பதை கண்கூடாக பார்க்கலாம். புரியுதுங்களா? அப்போது நாம் இதுக்கு முன்னாடி ஒரு இடைச்சொல் பார்த்தோம். என்னது? சாரி, ஒரு இணைப்பை சொல்ல பார்த்தோம். ராமனும் தம்பியும் அண்ணனும் அம்மாவும் உம்முன்ற ஒரு வார்த்தை வந்துச்சா? இப்போ இங்கே வந்து ஒரு வேற்றுமை உருபு இடைச்சொல்லாக வருகிறது, இடைச்சொல்லாக வந்துள்ளது. இப்போது கற்றதனால் ஆய பயனன் கொள், இந்த கொள் என்ற அசை சொல்லானது இறுதியில் என்னவா வந்திருக்கு? ஒரு இடைச்சொல்லாக வந்திருக்கு. ஓகேங்களா? இப்போது இடை சொற்கள் தனித்து இயங்காமல் பெயரையோ வினையோ சார்ந்து தான் வரும். இடைச்சொற்கள் எப்படி வரும்? தனித்து வருமா? வராது. எப்படி வரும்? பெயரையோ வினையோ சார்ந்து தான் வரும். அதுதான் வினைச்சொல், இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே மாநகர்னு கொடுத்துருக்காங்க. மாவை மட்டும் தனியாக ஒரு கலரில் கொடுத்துருக்காங்களா? அப்போ மாநகர், அப்போ நகர் அப்படின்னா தெரியும், அதுனா மாநகர். அப்போ மா என்ற ஒரே ஒரு எழுத்தானது எதை குறிக்கிறது? உரிச்சொல்லை குறிக்கிறது. உரிச்சொல் என்றால் என்ன? இந்த மா என்ற உரிச்சொல்லுக்கு அர்த்தம் பெரிய அல்லது மிகுதியான என்று பொருள். பெரிய. அப்போது நகரம் என்றால் சாதாரண நகரம். முன்னாடி மாநகரம் மா போட்டோம்னா பெரிய என்ற ஒரு பெரிய நகரத்தை குறிக்கிறது. மன்னன், மாமன்னன், பெரிய மன்னன். புரியுதுங்களா? ஸோ அதனால் ஒரு ஒரு வார்த்தை குறிப்பிடுவதற்கு முன்னாடி எந்த இடத்துல மாவை யூஸ் பண்ணுவோமோ அப்படி யூஸ் பண்ண பிறகு எதை குறிக்குது? மிக பிரம்மாண்டமான அல்லது பெரிய அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிக்குது. அடுத்தது உரிச்சொல் என்றால் என்ன? உரிச்சொல் என்பது பல வகைப்பட்ட பண்புகளை கொண்டு பெயர் சொற்கள் வினை சொற்களை விட்டு நீங்காது செய்யுளுக்கே உரிமை பெற்று வருவன உரிச்சொற்கள் என்று அழைக்கப்படும். ஸோ இவ்வாறு இலக்கண வகை சொற்கள் பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்று நான்கு வகைகளாக பிரித்து வச்சுருக்காங்க. பார்த்தோமா? பெயர்ச்சொல் பார்த்துட்டோம், அடுத்தது வினைச்சொல் பார்த்துட்டோம், இடைச்சொல் பார்த்துட்டோம், உரிச்சொல் பார்த்துட்டோம். உரிச்சொல் அப்படின்னா மாவோட முடியாது, வேற என்ன சொல்லலாம்? உரிச்சொல் என்பது மா மட்டும் கிடையாது. சால, நனி, தவ, கூர், களி. புரியுதுங்களா? சால, தவ, நனி, கூர், களி, இது எல்லாமே ஒரே மீனிங் தான் குறிக்குது. இது எல்லாத்துக்கும் ஆன்சர் என்ன வரும்? ஒரே மீனிங், மிகுதி என்ற பொருளை தரும். மிகுதி அல்லது பெரிய அல்லது அதிகமான அல்லது மிகுந்த என்ற பொருளை தருகிறது. எனவே உரிச்சொல் என்பது வெறும் மா மட்டும் கிடையாது. சால, தவ, நனி, கூர், களி இது போன்ற எழுத்துக்களை கொண்டும் என்ன பண்ணலாம்? உரிச்சொல்லை பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? இதே போன்று இன்னொரு வகுப்பு புத்தகத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதே இலக்கணத்தில் நாலு வகை சொற்களை கொடுத்துருக்காங்க. இதையும் பார்த்துடலாம். அதே தான் ரிப்பீட் ஆகும், ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் புதுசாக இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், நாலு வகை சொற்கள் பெயர், வினை, இடை, உரி என்று நான்கு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்திற்கு ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆலயம் அப்படின்றது என்னது? ஒரு பெயர் சொல்லை குறிக்கிறது. ஆலயத்தில் தொழுகிறோமா, தொழுகிறதுனா ப்ரேயர். அப்போ இது என்னது? தொழுகின்ற ஒரு செயலானது ஒரு வினைச்சொல்லை குறிக்கிறது. வினைனா ஒரு ஒரு செயலை செய்தோம் இல்லையா, அந்த செயல். சரி, அப்போது பெயர் சொல்லை புரிஞ்சிருச்சு, வினைச்சொல் புரிஞ்சிருச்சு. சாலை என்பது மிகுதி என்று பொருளில் வந்துள்ளது. சாலை என்றால் மிகுதின்னு முன்னாடியே பார்த்தோமா? எங்கே இங்கே இருக்கும் பாருங்க. ஐயோ, இப்போ தானே பார்த்தோம், இங்கே இருக்கு பாருங்க. சாலை பார்த்தோமா? சாலை என்பது ஒரு உரிச்சொல். சாலை என்றால் அர்த்தம் என்ன? மிகுதி என்று பொருள். அது இங்கே வந்திருக்கு பாருங்க. சாலை என்றால் மிகுதி என்று பொருள் வந்துள்ளது. இவ்வாறு விளக்கும் உரிமை பூண்டு வரும் சொல் உரிச்சொல் ஆகும். அப்போ இந்த இடத்துல என்னெல்லாம் வந்திருக்கு பாருங்க. ஆலயம் என்பது பெயர்ச்சொல், தொழுவது அப்படின்றது வினைச்சொல், சாலை என்பது மிகுதி என்று பொருள். நன்று அப்படின்னா நல்லது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ பெயர்ச்சொல், வினைச்சொல், உரிச்சொல் வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லையா? எஸ், அடுத்து பார்க்கலாம். கந்தனை கண்டான், கந்தனை கண்டான். இந்த இடத்துல பாருங்க, கந்தன் ப்ளஸ் ஐ ரெண்டையும் பிரிச்சாச்சா? கந்தன் என்பது பெயர்ச்சொல், ஐ என்பது ஒரு வேற்றுமை உருபு. அப்போது ஐ என்பது வேற்றுமை உருபாக தனியாக வந்துள்ளது. இது பெயர் சாரி இது பெயரை வேற்றுமைப்படுத்துகிறது. கண்டான் அப்படின்ற ஒரு சொற்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டான். அப்போ பாருங்க, கண்டானா கண்டாளா? கண்டான். கந்தனை கண்டான். அப்போ இந்த டான் அப்படின்றத ஆன் எடுத்துக்கணும். டான் சொல்லி பாருங்க, ஆன்னு முடியும். டான் டான். அப்போது கந்தனை கான், அந்த காணது என்ன சொல்கிறது, கந்தனை பார்த்தது ஒரு ஆண் என்ற ஆண் பாலை இங்கே குறிக்கிறது. புரியுதுங்களா? அப்போது கந்தனை கண்டவன் ஒரு ஆண் என்பது இங்கு குறிப்பிடப்படுகிறது. அப்போ ஒரு ஆண் பாலை சுட்டுகின்ற ஒரு விகுதி இங்கு மறைமுகமாக வந்துள்ளதல்லவா? எனவே கண்டான் என்ற விகுதியில் ஆண் என்ற பாலினத்தை இங்கு சுட்டி வருவதால் இது என்னது? இது ஒரு ஆண் பாலை சுட்டுகின்ற விகுதியாக கருதப்படுகிறது. ஐ போன்ற வேற்றுமை உருபுகளும் ஆண் போன்ற மிகுதி சாரி விகுதிகளும் இடை சொற்களாகும். பாருங்க, ஆண் என்பதும் ஒரு வேற்றுமை உருபு தான், ஐ என்பதும் ஒரு வேற்றுமை உருபு தான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள் பற்றி ஒரு கிளாஸ் வீடியோ போட்டிருந்தோம். அதில் என்னென்னலாம் வரும் பாருங்க. வேற்றுமை உருபுகள் ஆறுன்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் ஐ, ஆள், கு, கண், அது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஐயாள் கு இன்னது கண். இன் அது போட்டோமா? தப்பாக போட்டோம்னா I ஆள் கு இன்னு வருங்க. இன் இன் அது கண், சாரி அது கண். இப்போ தாங்க சென்டென்ஸ் ஃபார்ம் இருக்குது. ஐ மீன் இந்த உருபுகள்லாம் வந்திருக்கு. ஐ ஆள் கு இன்னது கண், இப்போ தான் சரி. ஐ என்பது இரண்டாவது வேற்றுமை, ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை, கு என்பது நான்காம் வேற்றுமை, இன் என்பது ஐந்தாம் வேற்றுமை, அது என்பது ஆறாம் வேற்றுமை, கண் என்பது ஏழாம் வேற்றுமையா? I think so, அப்படி தான் நினைக்கிறேன். ஐ ஆளுக்கு என்னது கண் இல்லை, ஆறு தானே வருது. ஆ ஓகே ஓகே. அதாவது முதலாம் வேற்றுமையை நம்ம எடுத்துக்கக்கூடாது, ரெண்டாம் வேற்றுமையில தான் நம்ம எடுத்துக்கணும். ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை, ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை, கு என்பது நான்காம் வேற்றுமை, இன் என்பது ஐந்தாம் வேற்றுமை, அது என்பது ஆறாம் வேற்றுமை, கண் என்பது ஏழாம் வேற்றுமை. மொத்தம் ஆறு இருக்குது. ப்ளஸ் ஒன்று வந்து நம்ம சேர்த்துக்கூடாது இல்லையா, முதலாம் வேற்றுமை சேர்த்துக்கூடாது இல்லையா? அப்போ மொத்தம் ஏழு வேற்றுமை. ஓகேங்களா? ஏழு வேற்றுமை. ஏன் முதலாம் வேற்றுமை எடுத்துக்கக்கூடாது? ஏன்னா இப்போ பாருங்க, கண்ணன் வந்தான், இது முதலாம் வேற்றுமைன்னு வச்சுப்போம். கண்ணனில் ராஜன் வந்தான் என்ன வேணாலும் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல கண்ணன் என்பது ஒரு பெயர்ச்சொல், வந்தான் என்பது ஒரு வினைச்சொல். இந்த கண்ணனுக்கும் வந்தானுக்கும் இடையில எந்த ஒரு வேற்றுமை உருவம் நம்ம சேர்க்காமலேயே சிம்பிள் சென்டென்ஸ் மேக் ஆகிருக்கு, மேக் பண்ண முடியும்.
புரியுதுங்களா? கண்ணனை வந்தான் போட்டு பாருங்க, ஐ விகுதி போட்டு பாருங்க, ஐ வேற்றுமை உருபு கண்ணனை வந்தான், ஆஹா தப்பாயிரும், அது தேவையில்லை. கண்ணனால் வந்தான், ம் மீனிங் வரல. கண்ணனுக்கு வந்தான், அது மீனிங் வராது. கண்ணனின் வந்தான் வராது. கண்ணது வந்தான் வராது. கண்ணன் ஆண் வந்தான் அப்படிலாம் சொல்ல முடியாது. கண்ணன் வந்தான்னு சொன்னாலே சிம்பிளாக சொல்லிடலாம். அப்போ முதலாம் வேற்றுமைக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு வேற்றுமை உருபும் தேவைப்படாது. மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டாம் வேற்றுமையிலேருந்து ஐ ஐ ரெண்டாவது வேற்றுமை, ஆள் மூன்றாம் வேற்றுமை, கு நான்காம் வேற்றுமை, அது ஐந்தாம் வேற்றுமை, ஐ ஆள் கு இன், இன்னு தான் ஐந்தாம் வேற்றுமையா, அது கண். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், ஒன்றும் கன்ஃபியூஷன் இல்லையே. ஓகே, இது போன்ற அடுத்த வீடியோக்களில் மேற்கொண்டு நெக்ஸ்ட் டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you so much.